ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பயாலஜி டெஸ்ட்டு தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்க்க பாருங்கள். உடல்நலம் மற்றும் சுகாதாரம் அப்படின்ற வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ உடல்நலம் மற்றும் சுகாதாரம், ஹெல்த் அண்ட் ஹைஜீன், இந்த பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாம் பாருங்க. அப்படி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடல்நலம் மற்றும் சுகாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் தாங்க. ஓகேங்களா? அப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன இருக்குண்டானா கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புக்கள், விட்டமின்கள் மற்றும் தாது உப்புக்கள். இதுதாங்க நம்ம சாப்பிடக்கூடியதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களாக வந்து எப்பவுமே இருக்கும். ஓகேங்களா? அதில் முதல்ல பார்க்க போகிறது கார்போஹைட்ரேட்டுகள். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து முடித்தோம் அப்படின்னா அந்த டாபிக் ஓவருங்க. ஸோ அதில் முதல்ல பார்க்க போகிறது கார்போஹைட்ரேட்டுகள். ஸோ கார்போஹைட்ரேட்டுகளை பொறுத்தவரையிலும் கார்பன் மற்றும் ஹைட்ரஜனோட கரிம கூட்டு பொருட்கள் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கார்போஹைட்ரேட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எது எதனோடது? கார்பன் மற்றும் ஹைட்ரஜனோட அந்த கூட்டு பொருட்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கார்போஹைட்ரேட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்மளுக்கு டெய்லி எவ்வளோ தேவை நம்மளோட உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தினசரி தேவை அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150லிருந்து 200 கிராம். ஓகேங்களா? ஸோ டெய்லி நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிலேருந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய கார்போஹைட்ரேட்டோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 150லிருந்து 200 கிராம் வரலும் நம்மளுக்கு வந்து தேவைங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்போஹைட்ரேட்டை வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருப்பாங்கன்னா மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, மூன்று வகையாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை சர்க்கரையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சர்க்கரையால் ஆனதாக இருக்கும். ஓகேங்களா? அது பிரச்சனை இல்லை. ஆனால் இரட்டை சர்க்கரை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இரண்டு ஒற்றை சர்க்கரைகளோட ஆனத்தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம, இரட்டை சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு ஒற்றை சர்க்கரைகளால் ஆனத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இரட்டை சர்க்கரை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. அப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு பால் மற்றும் தயிர். ஓகேங்களா? ஸோ பாலும் தயிரும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை சர்க்கரைக்கு வந்து எடுத்துக்காட்டு. ஸோ அதிலே நம்ம இரட்டை சர்க்கரையிலே வந்தோம் அப்படின்னா இது ரொம்ப முக்கியங்க. எது? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம என்ன சொன்னோம், ரெண்டு ஒற்றை சர்க்கரைகள் சேர்ந்ததை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இரட்டை சர்க்கரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸ். ஸோ குளுக்கோஸும் குளுக்கோஸும் சேர்ந்ததை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மால்டோஸ் அப்படின்னு சொல்கிறோங்க. குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸ், இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மால்டோஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இதை பொறுத்தவரையிலும் முளைக்கட்டிய தானியங்கள், அந்த முளைக்கட்டிய தானியங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸான மால்டோஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுக்ரோஸ். மால்டோஸ் ரெண்டாவது என்னதுங்க, சுக்ரோஸ். அதாவது குளுக்கோஸ் ப்ளஸ் ஃப்ரக்டோஸ், குளுக்கோஸும் ஃப்ரக்டோஸும் கலந்த கலவை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்ரோஸ் அப்படின்னு அழைக்கப்படுது.
இது எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை. ஓகேங்களா? ஸோ கரும்பு சர்க்கரையில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்ரோஸ் தான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாக்டோஸ். ஸோ லாக்டோஸ் அப்படின்னா குளுக்கோஸ் ப்ளஸ் கேலக்டோஸ். ஸோ குளுக்கோஸும் கேலக்டோஸும் கலந்த கலவை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், லாக்டோஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது எதில் இருக்குடானா பாலில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? இது மூணுமே ரொம்ப முக்கியம். குளுக்கோஸ் ப்ளஸ் குளுக்கோஸ்னா மால்டோஸ், குளுக்கோஸ் ப்ளஸ் ஃப்ரக்டோஸ்னா சுக்ரோஸ், குளுக்கோஸ் ப்ளஸ் கேலக்டோஸ்னா லாக்டோஸ். ஓகேங்களா? ஸோ அப்போ மால்டோஸுக்கு எடுத்துக்காட்டு முளைக்கட்டிய தானியங்கள், சுக்ரோஸுக்கு எடுத்துக்காட்டு கரும்பு சர்க்கரை, லாக்டோஸுக்கு எடுத்துக்காட்டு பால். சரிங்க, இப்போ நம்ம அடுத்து மூணாவது வகையான கூட்டு சர்க்கரை. ஸோ பல ஒற்றை சர்க்கரைகளால் ஆனத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கூட்டு சர்க்கரை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா? ஸோ பல ஒற்றை சர்க்கரைகளால் ஆனதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், கூட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா கைட்டின், செல்லுலோஸ் மற்றும் ஸ்டார்ச். ஓகேங்களா? இந்த செல்லோட உரைகளில் காணப்படக்கூடிய அந்த கைட்டினாக இருக்கட்டும், செல்லுலோஸாக இருக்கட்டும், ஸ்டார்ச், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல ஒற்றை சர்க்கரைகளால் இணைந்த கூட்டு சர்க்கரை தான். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய அந்த கனிகள் எல்லாமே வந்து கூட்டு சர்க்கரையால் ஆனத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் விலங்குகள், ஸோ விலங்குகளோட கல்லீரல்லையும் தசைகள்லையும் கிளைக்கோஜன் சேமிக்கப்படுது இல்லையா, நம்ம பார்த்துருப்போம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு குளுக்கோஸ் ஆனது இன்சுலினால் என்னவா மாறும், கிளைக்கோஜனாக மாறி கல்லீரல்லையும் தசைகள்லையும் சேமிக்கப்படும். அப்படி சேமிக்கப்படுற அந்த கிளைக்கோஜனும் ஒரு கூட்டு சர்க்கரையே. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்படி சேமிக்கப்படுற ஒரு கிளைக்கோஜனும் என்ன சர்க்கரை தான், கூட்டு சர்க்கரை தான். அப்போ பாருங்கள், மனிதனுக்கு உணவு ஓட்டத்தில் தேவையானது நம்ம என்னன்னு பார்த்தோம், கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், கொழுப்பு, விட்டமின்கள், தாது உப்புக்கள் நம்ம பார்த்தோம். அதில் நம்ம கார்போஹைட்ரேட்டை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவை அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். கார்போஹைட்ரேட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ஓகேங்களா, அதாவது 1:2:1 அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும், இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் கலந்து வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து உருவாயிருக்கும். ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரை, கூட்டு சர்க்கரைன்னு மூன்றாக பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? அதுக்கான விதிகள் நம்ம பார்த்தோம். இதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது புரதங்கள். புரதங்கள் அதாவது பாருங்கள், புரதங்கள் அமினோ அமிலங்களால் ஆனவை. ஸோ புரதங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அமினோ அமிலங்களால் ஆனதான் வந்து இந்த புரதங்கள். இது தினசரியான தேவை அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 கிராம். ஓகேங்களா? தினசரி எவ்வளோ தேவை? 40 கிராம் தான் வந்து இது தேவைங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்போ கார்போஹைட்ரேட் எவ்வளோ தேவைன்னு பார்த்தோம், இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, எவ்வளோ பார்த்தோம், 150லேருந்து 200 கிராம் டெய்லி தேவை. ஆனால் புரதங்களை பொறுத்தவரையிலும் எவ்வளோ தேவைடானா 40 கிராம் தான் வந்து தேவைங்க. இந்த புரதங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அவசியமான அமினோ அமிலங்கள், அவசியமற்ற அமினோ அமிலங்கள். அதாவது புரதங்கள் எல்லாமே எதால் ஆனதுன்னு பார்த்தோம், அமினோ அமிலங்களால் ஆனதுன்னு பார்த்தோம். இதே ரெண்டாக பிரிக்கிறாங்க, அவசியமான அமினோ அமிலங்கள், அவசியமற்ற அமினோ அமிலங்கள் ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவசியமான அமினோ அமிலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவுல இருந்தே கிடைக்கக்கூடியதுங்க. அவசியமற்ற அமினோ அமிலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு உடல்லே வந்து என்ன ஆகக்கூடியது, உருவாகக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ புரதங்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. இதில் நமக்கு இது வரலும் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள். ஸோ புரதச்சத்து குறைபாட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நோய்கள் ஏற்படும். ஒன்று மராஸ்மஸ், இன்னொன்று குவாஷியாக்கர். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ மராஸ்மஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட அறிகுறிகள் உடல் எடை குறையும், கடுமையான வயிற்றுப்போக்கு, எலும்பின் மீது தோல் போர்த்தியது போன்ற நிலை ஏற்படும். ஓகேங்களா? ஸோ மராஸ்மஸோட அறிகுறிகள். ஓகேங்களா? என்ன ஆகுமா? உடல் எடை குறையும். முதல்ல இதை ஞாபகம் வச்சுங்க, கடுமையான வயிற்றுப்போக்கு. ஸோ கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்பட்டாலே வெயிட் லாஸ் ஆகிடுவோம். வெயிட் லாஸ் ஆகிட்டாலே நம்ம தோல் எலும்பு மேலே தோல் போர்த்தினா போல் ஒரு நிலை வந்து ஏற்படும். ஓகேங்களா? அப்போ உடல் எடை குறையும், கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படும், எலும்பின் மீது தோல் போர்த்தியது போன்ற நிலை ஏற்படும். அப்போது இது எல்லாமே என்னதுங்க? மராஸ்மஸுக்கான அறிகுறிகள். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது எப்படிங்க ஞாபகம் வச்சுக்கலாம்? மராஸ்மஸை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுங்க? மெட்ராஸ் மெஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மெட்ராஸு மெஸ். ஸோ மெட்ராஸில் போய் ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்டான். சாப்பிட்டதால அவனுக்கு என்ன ஆகிப்போச்சு? வயிற்றுப்போக்காச்சு. வயிற்றுப்போக்கானதால் உடல் எடை குறைஞ்சது. உடல் எடை குறைஞ்சதால் எலும்பின் மேலே தோல் போத்தியது போல் மாறிட்டான். அவ்வளோதாங்க. அப்போ மெட்ராஸ் மெஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ். அதனோட அறிகுறிகள் ஞாபகம் வச்சுங்க. அறிகுறிகள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், கார்போஹைட்ரேட் காணப்படும், ஆனால் புரதங்கள் மற்றும் கொழுப்புக்கள் குறைவாக இருக்கும். ஸோ இந்த நோய் யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட் அவங்களுக்கு கிடைச்சிடுங்க. ஆனால் புரதங்களும் கொழுப்புக்களும் அவங்களுக்கு வந்து போதுமான அளவு கிடைக்காது. அதனால தான் இந்த மராஸ்மஸ் நோய் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ரெண்டாவது நோய் குவாஷியாக்கர். என்னதுங்க? குவாஷியாக்கர். இது என்னோட அறிகுறிகள் பாருங்கள், உப்பிய வயிறு, கை கால்களில் வீக்கம், மெலிந்த முகம். ஓகேங்களா? ஆமாங்க, கை கால்லாம் வீங்கி போய் வயிறு உப்பிச்சுனாலே நம்மளுக்கு மூஞ்சி என்னவாக தான் தெரியும், முகம் வந்து ரொம்ப சின்னதாக தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த குவாஷியாக்கர் அப்படின்றத நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுங்க? குக்கர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குவாஷியாக்கர் அப்படின்றத குக்கர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் வந்து குக்கரை முழுங்கிட்டான். குக்கரை முழுங்கிட்டா வயிறு என்ன ஆகிடும்? பெருசாகிடும். வயிறு பெருசானா கை கால்லாம் வீங்கிடும். கை கால்லாம் வீங்கினா மூஞ்சி சின்னதாக தெரியும். இதாங்க இதனோட அறிகுறிகள். அப்போ உப்பிய வயிறு, கை கால்களில் வீக்கம், மெலிந்த முகம். ஓகேங்களா? இதனோட அறிகுறிகள். இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புக்கள் மூன்றுமே குறைவாக இருக்கும். அப்போ இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் கார்போஹைட்ரேட்டும் இருக்காது, புரதங்களும் இருக்காது, கொழுப்புக்களும் இருக்காது. இந்த மூன்று சத்துக்களுமே குறைவாக காணப்படுறதுனால தான் குவாஷியாக்கர் நோய் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம புரதங்கள் புரதச்சத்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொழுப்புக்கள். ஸோ செல்லின் அமைப்பை பராமரிப்பதோடு வளர்ச்சிதை மாற்ற பணிகளையும் செய்கிறது. ஸோ கொழுப்புகளோட ரொம்ப முக்கியங்க. செல்லோட அமைப்பை பராமரிக்கிறதுனால நம்மளோட வளர்ச்சிதை மாற்ற பணிகளுக்கும் இந்த கொழுப்புகள் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. மனித உணவட்டத்திற்கு அத்தியாவசியமான கொழுப்பு அமிலம் ஒமேகா கொழுப்பு அமிலம் ஆகும். ஸோ இதுதான் என்னன்னு சொல்லுவோம், நம்ம ஒமேகா 3 அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது மீன்லேருந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு அதிகமாக அவசியமாக தேவைப்படக்கூடிய அந்த கொழுப்பு அமிலம் எதுனா ஒமேகா கொழுப்பு அமிலம். இதனோட தினசரி தேவை 35 கிராம். ஸோ நம்ம உடலுக்கு தினசரி கொழுப்பு எவ்வளோ தேவைன்னா 35 கிராம் கொழுப்பு வந்து நம்ம உடலுக்கு வந்து தேவைப்படுதுங்க. ஓகேங்களா? So blood pressure, பிபினா நாங்கள் பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் PUFA பியூஃபா எண்ணெயை பயன்படுத்துவர். ஓகேங்களா? ஸோ பியூஃபானா என்னதுங்க? பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலம். இது என்ன ஆகக்கூடியது? எளிதில் ஆக்சிகரணம் அடையக்கூடியது. அதனால் என்ன பண்ணுவாங்க, பிபி உள்ளவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா பியூஃபா எண்ணெய் தான் வந்து பயன்படுத்துவாங்க. பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு 1 கிராம் கொழுப்புலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ கலோரி சத்து கிடைக்கின்றானா 9.3 கலோரி சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், 9.3. அதையும் நீங்கள் அப்படியே சைடில் ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாருங்கள், நம்ம கார்போஹைட்ரேட் பார்த்தோம், புரதங்கள் பார்த்தோம், கொழுப்புகள் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வைட்டமின். எதுங்க? வைட்டமின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிறிய அளவில் தேவைப்படும் மிக முக்கிய ஊட்டச்சத்து வைட்டமின் ஆகும். ஆமாங்க, நம்ம உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தாங்க வைட்டமின்ஸ் தேவை. ஆனால் மிக முக்கியமான ஊட்டச்சத்துங்க இந்த வைட்டமின். ஓகேங்களா? டாக்டர் பன்க் என்பவரால் வைட்டமின் என்னும் வார்த்தை அறிமுகம் செய்யப்பட்டது. ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. வைட்டமின் அப்படின்ற வார்த்தை யார் அறிமுகப்படுத்தியிருப்பார்? பன்க் அப்படின்றவர் தான் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். டாக்டர் பன்க் அப்படின்றவர் தான் வைட்டமின் என்னும் வார்த்தையை அறிமுகம் செய்திருப்பார். வைட்டமின் ஏ முதலில் கண்டறியப்பட்ட வைட்டமின் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டறியப்பட்டது வைட்டமின் தான். ஆல்பாபெட்டிக்கலாக என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஏ அப்படின்னு வந்து பெயர் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ வைட்டமினை பொறுத்தவரையிலும் இரண்டு வகைப்படும். ஸோ கொழுப்பில் கரையும் வைட்டமின், நீரில் கரையும் வைட்டமின். இதையே எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ கொழுப்பில் கரையும் வைட்டமின் எது, நீரில் கரையும் வைட்டமின் எதுன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? முதல்ல கொழுப்பில் கரையும் வைட்டமினை பாருங்கள், ADEK. ஓகேங்களா? இது எப்படி படிக்கலாம்? அடக் அப்படின்னு படிக்கலாம் பாருங்கள். ADEK எப்படி படிக்கலாம்? அடக். அப்போ என்ன பண்ணணும்? கொழுப்பை அடக்கணும். ஓகேங்களா? அப்போ அடக்கு அப்படின்னா ADEK அப்படின்றது அடக்கு. அப்போ கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் எதுரானா ADEK. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நீரில் கரையும் வைட்டமின் என்னதுங்க? BC. ஓகேங்களா? ஸோ நீரில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் எதுங்க? BC அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரில் கரையக்கூடிய அந்த வைட்டமின்ஸ். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ADEK இது நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா அடுத்து BC வந்து அதை தவிர்த்து இருக்கிறது என்னது? BC தான் இல்லையா? இது கடையில் பாருங்கள், B இல்லை, இங்கே C இல்லை. ஸோ இது ரெண்டு தவிர மீதி எல்லாமே வந்ததால் அப்போ BC வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், வைட்டமினோசிஸ் அப்படின்றது வைட்டமின் அதிகமாவதால் ஏற்படும் நோய். ஒருத்தருக்கு வந்து பாடியில் வைட்டமின் சத்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, தேவையானதோட அதிகமாகிடுச்சுன்னா அதனால் ஏற்படக்கூடிய நோய் தான் என்னன்னு சொல்லுவாங்கடானா வைட்டமினோசிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனால ஞாபகம் வச்சுங்க. சூரிய ஒளி வைட்டமின் அல்ல ஏன்னா அதாவது பாருங்கள், சூரிய ஒளி வைட்டமின் தோலில் உள்ள டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் எனும் பொருள் வைட்டமின் டி ஆக மாறுகிறது. ஸோ ஏன் வைட்டமின் டியை சூரிய ஒளி வைட்டமின் சொல்கிறாங்கடானா நம்ம தோலில் இருக்கக்கூடிய டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் அப்படின்றது சூரிய ஒளி பட பட அது என்னவா மாறும்? விட்டமின் டியாக வந்து மாறும். அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு விட்டமின் டியை சொல்கிறாங்க. அடுத்து ஆன்டி ஆக்சிடென்ட் என அழைக்கப்படும் விட்டமின் இ. ஓகேங்களா? ஸோ விட்டமின் இ என்னன்னு சொல்கிறாங்க? ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மையை போக்குறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் விட்டமின் இ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட். அடுத்து விலங்கு வைட்டமின் என அழைக்கப்படுவது விட்டமின் டி. ஓகேங்களா? ஸோ விலங்கு விட்டமின் டி எப்படி அழைக்கப்படுதுங்க? விலங்கு வைட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஏன்னா இது நம்ம தோலில் இருக்கக்கூடிய மெலானின் மூலமாக உருவாகக்கூடிய ஒரு வைட்டமின் தான் இந்த விட்டமின் டி. இது விலங்குகளுக்கு மட்டும் தான் பாசிபிள், மற்ற பிளான்ட்டுக்கெலாம் வந்து பாசிபிள் இல்லை. அதனால என்னன்னு சொல்கிறாங்க, விலங்கு வைட்டமின் அப்படின்னு சொல்லிட்டு விட்டமின் டியை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா?
சரிங்க, இங்கே பாருங்கள், நீரில் கரையக்கூடிய, ஸோ முதல்ல கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ் அடக்கு, அதனோட பேர் என்ன, ஓகேங்களா, அதனோட ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்றது தனியாக கொடுத்துருக்கோம். அடுத்து நீரில் கரையக்கூடிய vitamins, so B and C, B1, B2, B3, B6, B12 and vitamin C. ஓகேங்களா, இது தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நான் இது ரெண்டுத்துக்கு என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ஷார்ட்கட் வீடியோ வந்து கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா, அப்போ உங்களுக்கு மறக்காது. நம்ம அடுத்து போயிடலாம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாதுக்கள். ஸோ நம்மளுக்கு லாஸ்ட்டாக என்ன பார்த்த போகிறோம், தாதுக்கள் தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ தாதுக்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் ரொம்ப முக்கியம், கால்சியங்க. ஓகேங்களா. ஸோ இது நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா பால் பொருட்கள், பீன்ஸ், முட்டைக்கோஸ் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதனோட குறைபாட்டு நோய்கள் தான் நம்மளுக்கு முக்கியம். ஓகேங்களா. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் குறைபாட்டு நோய்கள் பார்த்துங்க, அதுதான் கேட்கறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா. அப்போ கால்சியம் குறைவால் ஏற்படக்கூடிய நோய் எலும்பு வளர்ச்சி குன்றுதல், மிக குறைவான எலும்பு சட்ட வளர்ச்சி, எலும்பு துளை நோய். ஓகேங்களா. அப்போ எலும்பு சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் காரணம் கால்சியம். அடுத்து பாருங்கள் சோடியம். ஸோ சோடியம் அந்த தாதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண உப்புலும் தான் நம்மளுக்கு கிடைக்குது. இது பாருங்கள், நம்ம உடலோட அமிலக்கார சமநிலையை சீராக வைத்தல், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஸோ அமிலக்கார சமநிலையை சீராக வைக்கிறதுக்கான காரணம் இந்த சோடியம் தான். இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சதைப்பிடிப்பு, நரம்பு தூண்டல்கள் கடத்த இயலாமை. அப்போ சதைப்பிடிப்பு ஏற்படுது, நரம்பு தூண்டல்கள் வந்து கடத்தத்தில் பாதிப்பு ஏற்படுது சோடியத்தோட குறைபாட்டால். அடுத்து பொட்டாசியம். ஸோ பொட்டாசியம் பாருங்கள், வாழைப்பழம் ரொம்ப முக்கியங்க. வாழைப்பழத்தில் எந்த சத்து இருக்குது? பொட்டாசியம் இருக்குது. சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு, கொட்டைகள், முழு தானியங்கள், சிட்ரஸ் வகை பழங்கள்லையும் பொட்டாசியம் இருக்குது. இதன் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன? இதன் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, தசை சோர்வு, நரம்பு தூண்டல்களை கடத்த இயலாமை. அப்போ பாருங்கள், இங்கே தசை பிடிப்பு, இங்கே தசை சோர்வு, ரெண்டுத்துக்கும் நல்ல வித்தியாசம் பாருங்கள். தசை பிடிப்பு வேற, தசை சோர்வு வேறு. ஓகேங்களா. தசை பிடிப்பால் ஏற்படக்கூடியது சோடியம் குறைபாடு, தசை சோர்வு ஏற்படுறது பொட்டாசியம் குறைபாட்டால். ஓகேங்களா. சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நுண்ணிய தனிம சத்துக்கள். இதுலேயும் ரொம்ப நுண்ணிய தனிம சத்துக்கள். இது ஆல்ரெடி எக்ஸாமில் இது ரெண்டுத்துமே கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்டதுங்க. இரும்பு சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் என்ன பார்க்குற பாருங்க, ரத்த சோகை. ஏன்னா என்ன ஆகும், ஹீமோகுளோபினோட முக்கிய இதுவே வந்து இரும்பு சத்து தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த அனிமியா வந்து ஏற்படும். அடுத்து அயோடின். அயோடின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய், ஏன்னா தைராய்டு சுரக்கிற அந்த ஹார்மோனான தைராக்சில் இருக்கிறது தான் அந்த அயோடின். இதன் குறைபாட்டாக கூட ஏற்படக்கூடிய நோய் முன்கழுத்து கைலை எளிய காய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. இது ரெண்டுமே ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. இப்போ வரணும்னா இதுக்குள்ளே தான் வரலாம். ஸோ எலும்புன்னு வந்தால் கால்சியம், தசை பிடிப்புனா சோடியம், தசை சோர்வுனா பொட்டாசியம். இதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா. ஸோ நம்ம இங்கே பார்த்தோம் பாருங்கள், புரதச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் நான் சொன்னேன் இல்லையா, குவாஷியாக்கர். குக்கர்னா வயிறு வீங்கியிருக்கும், கை கால்லாம் வீங்கியிருக்கும், மூஞ்சி சின்னதாக இருக்கும். இங்கே பாருங்கள், மராஸ்மஸ் அப்படின்னா மெட்ராஸில் போய் ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்டாங்க, பேதியாகும், உடல் எடை குறையும், எலும்பு மேலே தோல் போர்த்தியது போல் இருப்பாங்க. ஓகேங்களா. இது மராஸ்மஸ்க்கான அந்த அறிகுறிகள். ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு இருப்போம் நம்ம.
குவாஷியாக்கரை பொறுத்தவரையிலும் 1 முதல் 5 வயதை குழந்தைகளுக்கு தாக்குகிறது. ஸோ 1லேருந்து 5 அந்த வயதுக்குள்ள குழந்தைகளை தாக்குறது அதனோட முக்கியமானது. இந்த குழந்தைகளுக்கு வந்து என்ன ஆகுமா, கார்போஹைட்ரேட்டுகள் காணப்படும். ஆனால் என்ன இருக்காது, புரதங்கள் வந்து குறைந்த அளவே வந்து காணப்படும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதை சார்ந்த தகவல்கள். ஓகேங்களா? இது சார்ந்த தகவல்கள் வேறு என்னென்ன புக்கில் இருக்கோ அது ஃபுல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள், பாஸ்டரைசேஷன். ஓகேங்களா? ஸோ பால் வந்து 63 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் கொதிக்க வச்சுட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் குளிர் வைப்பாங்க. ஸோ அப்படி குளிர் வைக்கிறதுனால ஏற்படுறது தான் பாஸ்டரைசேஷன், பால் பதனிடுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ லூயி பாஸ்டர் தான் வந்து அதை கண்டுபிடிச்சிருப்பார். அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, அதை பாஸ்டரைசேஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், அக்டோபர் 15 உலக கை கழுவும் தினம். அக்டோபர் 15 என்னதுங்க, உலக கை கழுவும் தினம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இங்கே ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்க. நம்ம கார்போஹைட்ரேட்டுகள் முக்கியமாக காணப்பட்டு புரதங்கள் மிக மிக குறைவாக அளவே காணப்படும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குவாஷியாக்கருக்கு வரணும். நம்ம இங்கே என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஆமாங்க, ஓகேங்களா? ஸோ பாயிண்ட்ஸ் மாறி இருக்குது, சாரி கேஸ், இதை நான் மட்டும் மாற்றிக்கலாம். ஸோ அப்போது கார்போஹைட்ரேட் காணப்படும், குவாஷியாக்கர் நோய் இருக்கவங்களுக்கு கார்போஹைட்ரேட் காணப்படும், புரதங்கள் மற்றும் கொழுப்புக்கள் வந்து குறைவாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஆனால் மராஸ்மஸுக்கு தான் என்ன ஆகுண்டானா மூணுமே குறைவாக காணப்படும். அப்போ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சாரி கேஸ், இதை மட்டும் கொஞ்சம் டைப் பண்ணுறப்ப மிஸ் ஆகிருக்கு. ஸோ அப்போ பாருங்கள், இந்த மராஸ்மஸ் இருக்கிற உணவில் வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புக்கள் மற்றும் புரதங்கள் வந்து மிக குறைவான அளவே காணப்படுது. அப்போ மூணுமே குறைவாக இருக்கிறது மராஸ்மஸ், புரதங்களும் கொழுப்பும் குறைவாக இருக்கிறது வந்து குவாஷியாக்கர். ஓகேங்களா? இங்கே அதை மாற்றி ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் 15 உலக கை கழுவும் தினம், அக்டோபர் 16 உலக உணவு தினம். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 15 என்ன பண்ணணும், கை கழுவணும். அடுத்த நாள் 16ஆம் தேதி வந்து சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ 15 கை கழுவும் தினம், 16 உலக உணவு தினம். அடுத்து பாருங்கள், வாழைப்பழங்கள் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் கால்சியம் கார்பைடு. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் இங்கேயும் படிச்சுங்க. இது பாருங்கள், கெமிஸ்ட்ரி சார்ந்து இந்த டாபிக் வந்து வருங்க. ஸோ உணவில் கலப்படம் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
உலோகவியல் மற்றும் உணவியல் கலப்படம். அதில் வந்து இதுலேருந்தும் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ வாழைப்பழம் மற்றும் மாம்பழங்களை பழுக்க வைக்க பயன்படக்கூடியது வந்து கால்சியம் கார்பைடு, அந்த கல் தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பாருங்கள், 2015 ஏப்ரல் மாதம் முதல் 7ஆம் தேதி, ஓகேங்களா, ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி உலக சுகாதார தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்போது உலக சுகாதார தினம் என்னைக்கு கொண்டாடப்படுகிறதுனா ஏப்ரல் 7. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் 7 அன்னைக்கு தான் உலக சுகாதார தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ அதனோட கருப்பொருள் பாருங்கள், பண்ணை முதல் உண்ணும் உணவு வரை என்ன பண்ணிடுவோம், பாதுகாத்துருவீர் உணவை அப்படின்றது தான் அதனோட கருப்பொருள். 1954 உணவு பாதுகாப்பு கலப்பட தடுப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது 1954. அதே 1955 உணவு பாதுகாப்பு கலப்பட விதிகள், ஓகேங்களா, முதல்ல சட்டத்தை உருவாக்குறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான விதிகள் வந்து அடுத்த வருஷம் 55 உருவாக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ FCA அப்படின்னா ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய உணவுக் கழகம். இது 1965 ஏற்படுத்தப்படுது. IST அப்படின்னா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டியூட். ஓகேங்களா? ஸோ ISI அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டியூட், இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம், ISI. ஓகேங்களா? ISIங்க, டி இல்லை. FBO அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ப்ராடக்ட்ஸ் ஆர்டர், கனி உற்பத்தி பொருட்களுக்கு ஆணை. ஓகேங்களா? ஸோ ஃப்ரூட்ஸ்லாம் உற்பத்தி பண்ணுறீங்கன்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு FBO தான் வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், FSI food safety and standard authority of India. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வச்சிருக்கவங்களா இந்த இடத்த சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. So food safety and standard authority of India, இந்திய உணவு பாதுகாப்பு தர நிர்ணயம் தான் வந்து அதுக்கு வந்து நிர்ணயம் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து நெல்லிக்கனியில் ஆரஞ்சு பழங்களை விட 20 மடங்கு அதிகமான விட்டமின் சி உள்ளது. அப்போ பாருங்கள், நெல்லிக்கனியில் ஆரஞ்சை விட எத்தனை மடங்கா, 20 மடங்கு அதிகமான விட்டமின் சி இருக்குது. அடுத்து மருந்துகளின் சர்வதேச சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் ஜூன் 26. பாருங்கள், மருந்துகளை வந்து சட்டவிரோதமாக கடத்துறாங்க இல்லையா, அதுக்கு சர்வதேச நாளை எதை கொண்டாடுறாங்கடானா ஜூன் 26 தான் வந்து கொண்டாடுறாங்க. புகையிலையில் உள்ள நச்சுப் பொருள் நிக்கோட்டின். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. ஸோ புகையிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான நச்சுப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, புகையிலைக்கு நிறைய பேர் வந்து அடிக்ட் ஆகுறாங்க. எம்பைசீமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புகைப்பிடித்தலால் நுரையீரலில் ஏற்படும் வீக்கம். ஸோ ஒருத்தர் புகைப்பிடிச்சுன்னா இருக்கிறதுனால அவர் நுரையீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம் தான் என்னன்னு சொல்கிறாங்க, எம்பைசீமா. அடுத்து பாருங்கள், ஹைபாக்சியா அப்படின்னா ஹீமோகுளோபின் பாதித்து ஆக்சிஜன் அளவு குறைதல். ஸோ ஹீமோகுளோபின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் எடுத்துன்னு போகிற படகாக நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடியது. அந்த ஹீமோகுளோபினில் பாதிப்பு ஏற்பட்டால் தான் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நோய் என்னதுங்க, ஹைபாக்சியா. இதனால் உடலுக்கு தேவையான அந்த ஆக்சிஜனோட அளவு என்ன ஆக ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே 1. ஓகேங்களா? பாருங்கள், புகையிலை போதைப் பொருட்கள் எதிர்ப்பு சட்டம், புகையிலை எதிர்ப்பு சட்டம் என்னைக்கு கொண்டாடப்படுது, மே 1 அன்னைக்கு தாங்க கொண்டாடப்படுது. உலக புகையிலை எதிர்ப்பு நாள் மே 31. ஓகேங்களா? ஸோ மே 31 உலக புகையிலை எதிர்ப்பு நாள். புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே 1 2004 அன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அடுத்து டயாபட்டிஸ் மெலிடஸ், இது ரொம்ப முக்கியமானதுங்க. கிரேக்க மொழியில் டயாபட்டிஸ் அப்படின்னா ஓடுகின்ற அப்படின்ற பொருள், மெலிடஸ் அப்படின்னா இனிப்பு என பொருள்படும். ஓகேங்களா? அப்போ மெலிடஸ்னா என்னதுங்க? இனிப்பு. எந்த மொழியில்? கிரேக்க மொழியில். இதில் இருக்கக்கூடிய கணையம் மற்றும் லாங்கஹான் திட்டுக்களில் ஆல்பா செல் பீட்டா செல்னு ரெண்டு இருக்குங்க. ஸோ கணையத்தை எடுத்திங்கன்னா அதில் லாங்கஹான் திட்டுக்கள் இருக்குது, அதில் ஆல்பா செல் இருக்குது, பீட்டா செல் இருக்குது. அதில் ஆல்பா செல் வந்து பார்த்தோன்னா குளுக்கோகானையும் பீட்டா செல் வந்து பார்த்தோன்னா இன்சுலினையும் சுரக்குது. ஓகேங்களா? ஸோ கணையத்தில் இருக்கக்கூடிய லாங்கஹான் திட்டுக்கள் ஆல்பா செல் பீட்டா செல்னு ரெண்டு விதமான செல்கள் இருக்குது. அதில் ஆல்பா செல் வந்து பார்த்தீங்கன்னா குளுக்கோகானையும் பீட்டா செல் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலினையும் சுரக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த இன்சுலின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய் தான் எதுங்க? இந்த டயாபட்டிஸ் மெலிடஸ். ஓகேங்களா? ஏன்னா இதுதான் என்ன பண்ணும், அளவுக்கு அதிகமான குளுக்கோஸை மறுபடியும் கிளைக்கோஜனாக மாற்றி நம்மளுக்கு வந்து சேமித்து வைக்கும். ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னா ஹைப்பர்னாலே அதிகங்க. எதனோட அதிகமாக வருது? உடலில் குளுக்கோஸ் அளவு அதிகரித்து. ஸோ உடலில் குளுக்கோஸ் தேவையானதை விட அதிகமாகிட்டா அதான் ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாலியூரியா அப்படின்னா அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல். ஸோ யூரியா சிறுநீரில் யூரியா இருக்கும். அப்போ பாலியூரியா அப்படின்னா நீங்கள் சிறுநீர் ஞாபகம் வச்சுக்கலாம், அதிகமான அளவு சிறுநீர் வெளியேறுது. பாலிடிப்சியா அப்படின்னா அதிக அளவு நீர் பருகுதல். ஓகேங்களா? ஸோ நீர் பருகிறதுக்கு என்ன பண்ணுறாங்க? டிப்ஸு தராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பாலிடிப்சியா அப்படின்னா அதிக அளவு நீர் பருகுதல். அடுத்து குளுக்கோஸ் சிறுநீர் வழியே வெளியேறுதல் கிளைக்கோசூரியா. ஸோ அளவுக்கு குளுக்கோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் வழியே அளவுக்கு அதிகமாக வெளியேறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க? கிளைக்கோசூரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான பசி எடுக்கிறது, இதெல்லாம் என்னன்னா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள், அதுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாலிபேஜியா. ஓகேங்களா? ஸோ அதிகமாக பசி எடுத்தால் பேஜ் பேஜாக சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாலிபேஜியா அப்படின்னா அதிகப்படியான பசி. அடுத்து பிஎம்ஐ, ஒருத்தரோட பிஎம்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கானது வந்து பார்த்தீங்கன்னா எடை பை உயரம். ஓகேங்களா? எடை பை உயரம். ஸோ மீட்டர் ஸ்கொயரில் நம்ம என்ன பண்ணுவோம்? போடுவோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா மூட்டு வீக்கம். இது இப்போ நடந்த லேட்டஸ்டாக நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விங்க. ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா எதனோட தொடர்புடையதுன்னா மூட்டு வீக்கத்துடன் தொடர்புடையது. ஓகேங்களா? அடுத்து இஸ்கீமியா. இஸ்கீமியா அப்படின்னா இதய தசைகளுக்கு குறைவான ரத்த ஓட்டம். ஸோ இதய தசைகளுக்கு போகக்கூடிய அந்த கரோனரி ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரோனரி தசைகள் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் என்னன்னு சொல்கிறாங்க? இஸ்கீமியா அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தில் இருக்க வேண்டிய கொழுப்பின் அளவு 200 மில்லிகிராம் பை டெசிலிட்டர். ஸோ ஒருத்தரோட ரத்தத்திலும் எவ்வளோ கொழுப்போட அளவு இருக்கணும்னா 200 மில்லிகிராம் பை டெசிலிட்டர் தான் வந்து இருக்கணும். அதிகரிக்கும் போது கரோனரி இதய நோய் ஏற்படுகிறது. எதுங்க? இந்த கொழுப்போட அளவு அதிகரிச்சதுனா என்ன ஏற்படுது? கரோனரி இதய நோய் ஏற்படுது. அந்த கரோனரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு ரத்தத்தை ஏற்றும் போது அதில் ஏற்பட்ட அட்டாக் தான் நம்மளுக்கு என்ன ஏற்படுது? ஹார்ட் அட்டாக்காக வந்து நம்மளுக்கு ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது புற்றுநோய்.
புற்றுநோய் என்பது லத்தீன் மொழி சொல்லாகும். அது நண்டு என பொருள்படும். பாருங்கள், புற்றுநோய் அப்படின்றது ஒரு லத்தீன் மொழி சொல். அதனோட பொருள் என்னடானா நண்டு அப்படின்றதாங்க அதனோட பொருள். புற்றுநோய் பற்றிய படிப்பு ஆன்காலஜி. ஓகேங்களா? ஸோ புற்றுநோய் பற்றி அந்த படிக்கிற அந்த படிப்போட பிரிவு என்னதுங்க? ஆன்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. புற்று செல்கள் புதிய செல்களை அழிப்பது மெட்டாஸ்டாசிஸ். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே உருவான அந்த புற்றுச்செல் என்ன பண்ணும்? நல்லா இருக்கக்கூடிய அந்த செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய சின்ன இருக்கும். அப்படி அழிக்கக்கூடிய அந்த இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோங்க. ஓகேங்களா? அது பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. ஸோ உலக புற்றுநோய் நாள் கொண்டாடப்படுகிறது பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். ஸோ புற்றுநோயை பற்றி அந்த விழிப்புணர்வு தினம் நவம்பர் 7. அப்போ உலக புற்றுநோய் நாள் என்றைக்குன்னா பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம்னா நவம்பர் 7. ஸோ புற்றுநோய்க்கான வகைகள் இதுவும் ரொம்ப முக்கியங்க. கார்சினோமா புற்றுநோய் எபித்திலிய செல்களில் ஏற்படுவது. ஸோ 85% வந்து பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் தாங்க வந்து ஏற்படுது. ஓகேங்களா? அடுத்து சார்கோமா அப்படின்னா தசை திசுக்களில் ஏற்படக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா சார்கோமா. அடுத்து லுக்கேமியா, எலும்பு மஜ்ஜை மற்றும் நிணநீர் முடிச்சுகளில் ஏற்படுவது. ஓகேங்களா? அப்போ லுக்கேமியா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜை மற்றும் நிணநீர் முடிச்சுகளில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் தான் லுக்கேமியா அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை உண்டாக்கும் காரணிகள் கார்சினோஜென்கள். ஸோ எதெல்லாம் வந்து புற்றுநோயை நம்மளுக்கு உருவாக்க தரக்கூடியதாக இருக்குதோ அப்படிப்பட்ட காரணிகள் என்னன்னு சொல்கிறாங்கன்னா கார்சினோஜென்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. புற்றுநோயை உண்டாக்கும் virus oncogenic virus. So oncogenic virus அப்படின்றது மூலமாகவும் புற்றுநோய் நம்மளுக்கு வந்து ஏற்படுது. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ புற்றுநோய்க்கான சிகிச்சை முறைகள் இருக்குது. ஒன்று அறுவை சிகிச்சை இருக்குது, இல்லைன்னா கதிரியக்க சிகிச்சை இருக்குது, அப்படின்னா கீமோதெராபி. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீமோதெராபி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தடைக்காப்பு சிகிச்சைன்னு சொல்லிட்டு 4 விதமான சிகிச்சை முறைகள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ நம்ம ஹெல்த் அண்ட் ஹைஜீன் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு பார்த்தோம். ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்தது, அது உங்களுக்கு நான் பண்ண சொல்லியிருக்கேன், நான் சேஞ்ச் பண்ணி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் கைஸ். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். விட்டமின் அந்த குறைபாட்டு நோய்களுக்கு மட்டும் ஷார்ட்கட் நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்றேன். Thank you guys.